Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயங்கிற தேதியை வந்து சொல்லிடுறேன். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய 27ஆம் தேதி. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்று வந்து சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. இந்த 2024 வரக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். இந்த 2024 பல வெள்ளிக்கிழமை முக்கியமானதாக வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான வெள்ளிக்கிழமைனா அது இன்றைய தேதியை வந்து சொல்லலாம். ஏன்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் அக்ஷய திருதியானது வருதுங்க. இன்றைய அக்ஷய திருதி நாளில் இதெல்லாம் செய்தால் நீங்கள் காலியாயிருவீங்க என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த நாளில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்துக்கோ அக்ஷய திருதிக்கோ தொடர்பு இருப்பதாக ஒரு முக்கியமான தாள்களானது சொல்லப்பட்டிருக்கு. அந்த முக்கியமான தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று அக்ஷய திருதியில் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணுங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதை விட மகாபாரதத்துக்கும் அக்ஷய திருதிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பையும் தெரிஞ்சுக்குங்க. அக்ஷய திருதியான இன்றைய நாள் என்பது மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சம் நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. ஆண்டுதோறும் சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்பிறை திருதியை திதி தான் அக்ஷய திருதியாக கொண்டாடுவோம். இன்று சித்திரை மாத வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதிங்க. அதனால் இன்று அக்ஷய திருதியாக முழு நாள் கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த அக்ஷய திருதி வந்திருக்கிறது. அக்ஷய திருதிக்கு மேலும் சிறப்பு சேர்க்குது. சித்திரை மாதத்தில் சூரியன் மேஷ ராசியில் உச்சம் பெறுவார். சூரியன் என்பவர் ஆத்மகாரகர், தந்தைக்காரகன், பிதுர்காரகன் என்று இவரை சொல்லலாம். சூரியன் உச்சம் பெறக்கூடிய இந்த மாதத்தில் மனோகாரகனான சந்திரனானவர் திருதியை திதியில் பிரவேசம் செய்வார். இப்படி நடக்கக்கூடிய அபூர்வமான நிகழ்வு ஒரு பிரம்மாண்டமான ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுது. சூரியன் நின்ற டிகிரியில் இருந்து சந்திரன் நின்ற டிகிரியில் ரிஷபராசியில் இருப்பார். அப்போது ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெறுவார். ஒரே நாளில் சூரியனும் சந்திரனும் உச்சம் பெறும்போது இந்த நாளில் செய்யக்கூடிய செயல்கள் ஆத்ம திருப்தியையும் மன திருப்தியையும் தரும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக இந்த ஆண்டில் சந்திரனுடன் ரிஷபத்தில் குருவும் இணைந்து இருக்கிறாரு. அதாவது அன்னை கிரகமான சூரியன், தந்தை கிரகமான சந்திரன், குரு பகவானும் அடுத்தடுத்த வீடுகளில் இணைந்து இருக்கிறாங்க.
இப்படி உருவாகிருக்கக்கூடிய இன்றைய அக்ஷய திருதி தான் ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இந்த ஆண்டில் கருதப்படுது. அக்ஷய திருதி என்றால் வளர்ந்து வருதல் என்று பொருளாகும். இந்த நாளில் செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு மென்மேலும் வாழ்கிறதுக்கு வளரும் என்பது ஒரு பொருளாகும். அதனால தான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்கம் வாங்குறது ஒரு மேனட்ரியான விஷயமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் ஆதிசங்கரர் ஏழைக்காக கடகதர மந்திரத்தை சொல்லி செல்வத்தை வரவழைத்த நாளாகவும் இது விளங்குகிறது. மேலும் இன்றைய நாள் கூரையை பீத்து கொண்டு தங்கம் ஏழை வீட்டில் கொட்டியது ஒரு ஐதீகம். அந்த அதிசயம் நடந்ததுனால தான் இந்த நாளில் தங்கம் வாங்கிறது ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது. பிச்சாண்டவர் வடிவில் இருந்த சிவபெருமான் மீது இருந்த பிரம்மராட்சன் பிடியை நீக்கிய நாளாகவும் இந்த அட்சய திருதி இருக்குது. ஸோ இந்த நாளில் தான் அன்னை லக்ஷ்மி பிச்சாண்டவருக்கு அன்னம் பளித்த நாளாகவும் கருதப்படுது. பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த நேரத்தில் அட்சய பாத்திரம் கிடைத்த நாளாகவும் இன்றைய அட்சய திருதி இருக்கிறது. இப்படி இன்றைய அட்சய திருதி பல புராண கதைகள் நிகழ்ந்த ஒரு நாளுங்க. ஸோ இப்பேற்பட்ட இந்த நாளில் நாம் செய்யக்கூடாத சில விஷயங்களை தெரிஞ்சு செய்யாமல் இருக்கணும். மீறி நாம் அதை செய்தால் வாழ்க்கை நமக்கு காலியாகும். அதனால் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அட்சய திருதியான இன்றைய நாள் கடன் வாங்கக்கூடாது. யார் ஒருவரையும் இன்றைய நாள் முழுக்க திட்டக்கூடாது. தங்கம் வாங்கவோ அல்லது வெள்ளி வாங்கவோ கிரெடிட் கார்டை பயன்படுத்தக்கூடாது. காசு இருந்ததுன்னா காசை கொண்டு வாங்குங்க, காசு இல்லைன்னா வாங்காமல் கூட இருங்க. தங்கத்துக்கு நிகரான மற்ற பொருட்கள்லாம் எளிமையாக வாங்குறதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் வந்து பார்த்து வாங்குங்க. ஆனால் கிரெடிட் கார்டில் லோன் வாங்கி தங்கம் வெள்ளி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. அது வாங்கினாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஸோ இன்று செய்யக்கூடாத விஷயங்கள் இதெல்லாம் மீறி செய்தீங்கன்னா வாழ்க்கை காலியாயிரும், பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் செய்யக்கூடிய விஷயங்கள்னு பார்க்கும்போது கையில் பணம் இருந்தாலோ அல்லது டெபிட் கார்டு மூலமாகவோ தங்கம் வெள்ளி வைரம் போன்ற ஆபரணங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்குங்க. அதாவது கையில் பணம் இருந்தாலோ அல்லது டெபிட் கார்டில் உங்கள் பணம் இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் அந்த மாதிரி வந்து இன்றைய நாள் பொருள் வாங்குங்க. மகாலட்சுமி அம்சமாக இருக்கக்கூடிய உப்பை வாங்கினா கூட தங்கம் வாங்கினதுக்கு பலன் கிடைக்கும். வீட்டில் உள்ள திருஷ்டி தோஷத்தை உப்பு வாங்கினாவே நீக்கும். அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற உணவுப் பொருட்கள் எது வேணாலும் வாங்குங்க. சர்க்கரை பொங்கல் தண்ணீரை சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைத்து ஒரு 4 பேருக்கு பிரசாதம் கொடுங்க. இன்று நாளில் இந்த அன்னதானம் செய்வது உங்கள் வீட்டில் தானிய பிரச்சனைகள் நீக்கும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் என்று தொடங்குறதா இருந்தால் தொடங்குங்க. உங்களுடைய தொழில் சார்ந்த முயற்சிகள் என்று எது செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ இன்று செய்யக்கூடிய விஷயங்கள் இது, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாம் பார்த்துட்டோம். இதை ஃபாலோ பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். அப்புறம் மகாபாரதத்தில் அக்ஷய திருதிக்கு ரிலேட்டடாக ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னால அதையும் இப்போ இதில் ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க.
சித்திரை மாதம் வரக்கூடிய மிக முக்கியமான விசேஷ நாட்களில் இன்றைய அக்ஷய திருதி ஒன்று. அக்ஷய திருதி அன்று கண்ணை மூடிக்கொண்டு சுபகாரியங்கள் நாம் செய்யலாம். அக்ஷய திருதி என்று புராணங்களில் கூறப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய நிகழ்வுகள் நடந்தேறி இருக்கு. வாழ்வில் நாம் கற்றுக்கொண்டு பின்பற்றுவதற்கு மற்றும் எந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது என்பதற்கு மகாபாரதத்தில் ஏகப்பட்ட நிகழ்வுகள் இருக்குது. மகாபாரதத்திற்கும் அக்ஷய திருதிக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது. இதை பற்றிய முழு உண்மைகளை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மகாபாரதத்தின் உயிர் நாடி போருக்கு முக்கிய காரணமாக அமைந்தது என்று கூறப்படக்கூடிய அளவுக்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நிறைந்திருக்கக்கூடிய அரசவையில் திரௌபதியை அவமானப்படுத்தும் விதமாக நிகழ்ந்த துகிலிருப்பு நிகழ்வை குறிப்பிடலாம். யாருமே உதவி செய்யாத மற்றும் உதவி செய்ய முன்வராத நிலையில் திரௌபதிக்கு கை கொடுத்த ஒரே நபர் கிருஷ்ணர் மட்டும்தான். கிருஷ்ணருடைய சக்தியால் துச்சாதனன் சேலையை இழுக்க இழுக்க அது நீண்டு கொண்டே வந்தது. உலகமே கைவிட்ட நிலையில கண்ணன் பாஞ்சாலிக்கு கை கொடுத்த நாள் அக்ஷய திருதி என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த நாளில் தான் இந்த அதிசயம் நடந்ததாக புராணங்களில் குறிப்பிடப்படுது. அதே போல் மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் மற்றும் திரௌபதி ஆகியவருக்கு அருளக்கூடிய வனவாசம் சென்றிருந்த காலகட்டத்தில் முனிவர்களுக்கு உணவிட எதுவுமே இல்லாத நிலையில் என்ன செய்வது என்று இக்கட்டான சூழ்நிலையில் கிருஷ்ணர் திரௌபதிக்கு வழங்கிய பரிசு தான் அட்சய பாத்திரம். இந்த அட்சய பாத்திரம் அட்சய திருதி நாளன்று வழங்கப்பட்டது என்று புராணங்களில் கூறப்படுது. அட்சய பாத்திரத்தில் அல்ல அல்ல குறையாத உணவு இருந்து கொண்டே இருக்கும். அட்சய பாத்திரத்தில் இருக்கக்கூடிய உணவு என்றுமே தீரவே தீராது என்பது குறிப்பிடத்தக்கது. மாறுபட்ட கோணத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த காலத்தில் சூரிய பகவான் தர்மனுக்கு அட்சய பாத்திரம் வழங்கியதாக ஒரு வரலாறு கூறப்படுது. இப்படி அக்ஷய திருதிக்கும் அக்ஷய பாத்திரத்துக்கும் இந்த மகாபாரதத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. அதே போல் பல்லாயிரம் வீரர்கள் உயிர் தியாகம் செய்த மிகப்பெரிய புராண மகாபாரத போர் 18ஆம் நாள் அக்ஷய திருதி அன்று நிறைவடைந்தது. மகாபாரத காப்பியத்தை வேத வியாசகர் சொல்ல சொல்ல விநாயகர் பெருமான் எழுத துவங்கியது அக்ஷய திருதி நன்னாளில் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்ஷய திருதி அன்று இக்கட்டான சூழ்நிலையில் ஏதேனும் ஒரு வழியில் உதவி கிடைக்கும், அது வாழ்க்கை அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேற உதவும் என்பதை குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படிங்கிறத இந்த புராணம் நமக்கு சொல்ல வரக்கூடிய உண்மை. அதே போல் நீண்ட நிறைய போராட்டங்களுக்கு அக்ஷய திருதி நன்னாளில் நல்ல முடிவு கிடைக்கும், அதிலிருந்து வாழ்க்கை சுபிட்சமாக மாறும் என்பது நம்பிக்கை. மும்மூர்த்திகளில் மகாவிஷ்ணுவின் அம்சம் கொண்ட மகாவிஷ்ணு பல்வேறு காலகட்டங்களில் பலருக்கும் கை கொடுத்து உதவிய அக்ஷய திருதியுடைய அந்நாள் தான் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த நன்னாளில் தான் மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவை வழிபாடுவது வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் போக்கி மகிழ்ச்சியான செழிப்பை வாழ்வு தரும். ஸோ அந்த நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் சொன்ன அக்ஷய திருதியில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்று அக்ஷய திருதியே ரொம்ப முக்கியமான ஒரு அக்ஷய திருதி. இன்று அக்ஷய திருதியை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட உண்மைகளையும் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப இன்றைய நாள் பயனடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய அக்ஷய திருதியுடைய சிறப்பையும் இன்றைய இந்த அக்ஷய திருதியில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.